இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK IT விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதம் என்று திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணி மிக சிறப்பான முறையில் கொண்டாடி திராவிட இயக்க தலைவருடைய கொள்கை கோட்பாடுகளை, வரலாறுகளை, லட்சியங்களை மக்கள் மத்தியில், குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் இன்றைய தினம் உலகம் முழுவதும் பறைசாற்றுகிற நல்ல பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. அந்த நல்ல நிகழ்வில் இன்றைய தினம் எனக்கும் பேசுகிற வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசியே வளர்ந்த இயக்கம் திராவிட இயக்கம். அந்த தலைப்பில் ஒரு நல்ல தலைப்பை பேச தந்திருக்கிறார்கள். திராவிட இயக்கம் பேசி பேசி வளர்ந்தது. நாட்டு மக்களிடத்தில் குனிந்து கூனி குறுகி இருந்து தமிழை பேசினால் நீச்ச மொழி என்றும், தமிழிலே வாதாடினால் அந்த தமிழிலே கீர்த்தனை பாடினால் அந்த இடத்தை கழுவ வேண்டும்னு சொல்லப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் தாழ்த்தப்பட்ட, பிற்பட்ட, மிகவும் பிற்பட்ட மக்களுக்காக தன்னுடைய குரலை ஓங்கி ஒலிக்க செய்து நாட்டு மக்கள் மத்தியில், குறிப்பாக மேடைகளில், பஞ்சாயத்துகளில், சட்டமன்றங்களெல்லாம் பேச வைத்து அதிகாரத்தை பெற்றுத்தந்த பெரும் பாக்கியம், பெருமை திராவிட இயக்க தலைவர்களை சாரும் என்று சொன்னால் அதுக்கு அடிப்படையாக வித்திட்டது அவர்களுடைய பேச்சு திறன்தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஐயா சர்பிடி தியாகராயாக இருந்தாலும், ஐயா பனகல் அரசராக இருந்தாலும், ஐயா உப்புலி அரசராக இருந்தாலும், இந்த நாட்டில் ஒதுக்கப்பட்ட மக்களாக, புறக்கணிக்கப்பட்ட மக்களாக, வஞ்சிக்கப்பட்ட மக்களாக தமிழர்கள் அனைவரும் இருந்த பொழுது அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்காக ஒரு தனி இயக்கம் கண்டு தென்னுரிமை நல உரிமை சங்கம், நீதி கட்சி என்று பல்வேறு பரிணாமங்களை கொண்டு ஒவ்வொரு கட்டத்திலும் நாட்டு மக்களிடத்திலே தன்னுடைய சொற்பொழியின் மூலமாக தான் ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு எழுச்சியை உண்டாக்கினார் என்று சொன்னால் அது யாரும் மறுக்க முடியாது. ஆக அந்த தலைவருடைய நீட்சியாக, தொடர்ச்சியாக தான் தமிழகத்தில் மேதையெல்லாம் மேதை என்று சொன்ன அறிவாசன் அண்ணா தோன்றினார். தந்தை பெரியாரின் தலைமையை ஏற்று அவருக்கு பின்னால் அலைகடனாக அவருடைய தம்பிகள் திரண்டு வந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்திய துணைக்கண்டத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் துவங்கப்பட்டது பல்வேறு நோக்கங்களுக்காக, பல்வேறு காரணங்களுக்காக, பல்வேறு லட்சியங்களுக்காக. ஆனால் 1949 சென்னையில் அறிஞர் அண்ணாவின் தலைமையில் துவங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஏறத்தாழ 75 ஆண்டுகாலம் கழித்து ஒரு பவள விழா காணுகிற இயக்கமாக இந்த இயக்கம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் கொள்கைகளை, கோட்பாடுகளை, லட்சியங்களை எல்லாம் இந்த 75 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றியிருக்கிறோம், நிறைவேற்றி பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் சொன்னால் இந்த இயக்கம் அடித்தடுத்த மக்களிடம் போய் சேருவதற்கு காரணமாக இருந்தது திராவிட இயக்க தலைவருடைய மேடை பேச்சு தான் என்பதை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம்.
அது மறைந்த பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இருந்தாலும், மறைந்த கழக பொதுச் செயலாளர் பேராசிரியராக இருந்தாலும், நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொல்லப்பட்ட மறைந்த நாவலர் நெடுஞ்செழியனாக இருந்தாலும், ஐயா AVP ஆசை தம்பியாக இருந்தாலும், ஐயா மதியழகனாக இருந்தாலும், ஐயா NV நடராஜனாக இருந்தாலும், அம்மையார் சத்தியவாணி முத்துவாக இருந்தாலும், மரியாதைக்குரிய காஞ்சி கல்யாண சுந்தரமாக இருந்தாலும், திரு EVK சம்பத்தாக இருந்தாலும், KVK சாமியாக இருந்தாலும், மணிமொழியராக இருந்தாலும், AK மதியழகனாக இருந்தாலும், இப்படி எண்ணற்ற தலைவர்கள் பேசி பேசி வளர்த்த இயக்கம்தான் திராவிட இயக்கம் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திராவிட இயக்கம்தான் காரியதர்சியை செயலாளராக்கியது. திராவிட இயக்கங்கள் தான் நமஸ்காரத்தை வணக்கமாக்கியது. அடித்தட்டு மக்களை புரிகிற விதத்தில் இந்திய அரசியல் சட்டத்தை, கோட்பாடுகளை, லட்சியங்களை, அவங்களுடைய பிரச்சனையை அடித்தட்டு மக்கள் புரிகிற விதத்தில் நாட்டு மக்களிடத்தில் பேசிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய முன்னணி தலைவர்கள் தான். இந்தியாவில் ஒரு இயக்கம் பேசி பேசி ஆட்சி பிடித்தது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம்தான் என்பதை இங்கு பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் பேசினார்கள், Tamil வளர்ந்தது. திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் பேசினார்கள், திருக்குறளுக்கு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. திராவிட இயக்க தமிழர்கள் தலைவர்கள் பேசினார்கள், தமிழுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்தது. திராவிட இயக்க தலைவர்கள் பேச ஆரம்பித்த பிறகுதான் மேடைகளே பேச்சை கேட்பதற்கு கட்டணம் கொடுத்து அரங்கத்துக்கு வந்து மேடை பேச்சை கேட்ட வரலாறு உண்டு என்று சொன்னால் அது திராவிட இயக்க தலைவர்கள் தான் உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது, எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது, எத்தனையோ மடங்கள் இருக்கிறது. ஆனால் இவர்களெல்லாம் யாருக்குமே இல்லாத எந்த அமைப்புக்கும் எந்த இயக்கத்துக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாத பெருமை திராவிட இயக்கத்துக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த தலைவர்கள் வளர்த்து கொண்ட பேச்சாற்றல் தான். கலைஞர் பேசினார். இந்த குக்கிராமத்தில் எந்தவித வளர்ச்சி இல்லாத பொழுது 1949 திமுக ஆரம்பிக்கப்பட்ட பிறகு கலைஞர் போகாத இடமில்லை, பேசாத ஊர் இல்லை, கொடியேற்றாத கிராமங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நடந்து போய் பேசியிருக்கிறார், சைக்கிளில் போயிருக்கிறார், மாட்டு வண்டியில் போயிருக்கிறார், லாரியில் ஏறி போய் கூட்டம் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் கலைஞருடைய அந்த பேச்சாற்றல் தான், பேராசிரியருடைய அந்த சுயமரியாதை உணர்வு ஊட்டுகிற அந்த பேச்சு தான் நம்முடைய Tamilnadu முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதி அவர்கள் Tamilnadu டில் இளைஞரணி ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு குக்கிராமத்திலும் அவர் பேசிய அந்த பேச்சு தான் இளைஞர்கள் மத்தியில் திமுகவிற்கும் மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கியது என்பது நாமெல்லாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. பேசுகிறோம், இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், ஒன்றிய அரசாங்கத்தின் பாசிசத்தை எதிர்க்கிறோம். எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம், ஆனால் யார் பேசுகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், வளைந்து பேசுவது யார், குனிந்து பேசுவது யார், அட்ஜஸ்ட் பண்ணி பேசுவது யார், பிரச்சனை வராமல் பேசுவது யார்? இல்லை இல்லை, நாட்டுக்காக மட்டும்தான் பேசுவோம், மொழிக்காக மட்டும்தான் பேசுவோம், இனத்துக்காக மட்டும்தான் பேசுவோம் என்று பேசுவது யார் சொன்னால் அது திராவிட இயக்கம்தான். இன்றைக்கும் அரசியலே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இன்றைக்கும் திமுகவுடைய முன்னணி சொற்பொழிவாளர்கள் பேசுகிறார் என்று சொன்னால் ஒரு தனிப்பட்ட கூட்டம் இன்றைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது. பேசி பேசி வளர்ந்த இயக்கம். எனக்கு பேச்சாளர் என்று சொல்லுகிற போது நினைவில் வாழ்கிற ஐயா வெற்றி கொண்டான், ஐயா புலவர் ஆடலரசு, ஐயா சிங்கார சடையப்பன், ஐயா நன்னில நடராஜன், ஐயா தீப்பொறி ஆறுமுகம், திமுகவிலிருந்து பல பேச்சாளர்களை சொல்லலாம். மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து பேசியவர்கள், மக்களுக்காக பேசியவர்கள், திமுகவின் கொள்கையை கிராமங்கள் தோறும் குக்கிராமங்கள் தோறும் கொண்டு போய் சேர்த்த பெருமை இவர்களுக்கெல்லாம் உண்டு. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் பேசி வளர்ந்த இயக்கம். எப்படி பேசினோம், எந்த மாதிரி காலகட்டத்தில் பேசினோம், மக்களுக்கு அறியாமை இருந்த காலகட்டத்தில், மக்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்த காலகட்டத்திலும் திமுக பேசியது. இன்று நவீன உலகம் ஆகிய போதும், கையடக்க தொலைபேசியில் உலகம் சுருங்கி போன போதும், இன்னைக்கு 24 மணி நேரம் எல்லா பொழுதுபோக்கு சாதனமும் இருக்கிற இந்த காலகட்டத்திலும் திமுக பேசுகிறது. அதை கேட்பதற்கும் மக்கள் காத்திருக்கிறார்கள். என்ன காரணம்? திமுக நாட்டு மக்களுடைய நாடி பிரச்சனையை தெரிந்து பேசியது. தந்தை பெரியார் எந்தவித மிகப்பெரிய உயர்கல்வி தொடாதவராக இருந்தாலும் ஒரு விஞ்ஞானியைப் போல் பெரியார் சிந்தித்தார், விஞ்ஞானியைப் போல் பெரியார் பேசினார். அவர் 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிய அந்த பேச்சு ஏளனம் செய்யப்பட்டது, கேலி செய்யப்பட்டது, அது எள்ளி நகையாடப்பட்டது. அவர் பேசிய சில விஞ்ஞான ரீதியாக பேச்சுக்கள், அறிவார்ந்த பேச்சுக்கள் எல்லாம். ஆனால் அந்த அவருடைய பேச்சு இன்றைக்கு விஞ்ஞான உலகத்தில் விஞ்ஞானிகளால், மருத்துவர்களால், இன்னைக்கு பொறியாளர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேச்சாக பெரியார் 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே பேசியிருக்கிறார் என்று சொன்னால் பெரியாருடைய எந்த அளவுக்கு அறிவு கூர்மை இருந்திருக்க வேண்டும். இன்று பெரியார் உலகமாக்கப்பட்டிருக்கிறார். பெரியாருடைய புகழ் பெரியார் திடலில் இருந்து லண்டன் பல்கலைக்கழகம் வரை பெரியாரின் புகழ் விரிவடைந்திருக்குன்னு சொன்னால் அது பெரியாருடைய பேச்சும் எழுத்தும் சிந்தனை தான் காரணம் என்பதை மறந்திருக்க முடியாது. பெரியார் நாட்டு மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து பேசினார், இயல்பாக பேசினார், ரொம்ப எளிமையாக பேசினார். மக்கள் அவர் பேச்சை கேட்பதற்கு லட்சக்கணக்கில் குமிழ்ந்தார்கள், குவிந்தார்கள். பெரியார் என்ன பேச போகிறார் அப்படின்ட்டு. பெரியார் தனக்கு என்ன தோன்றியதோ, எது சரி என்று பட்டதோ அதை தான் பெரியார் பேசினார். அது மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இது பெரியாருடைய பேச்சு சாயலாக இருந்தது. நம்முடைய மேதையெல்லாம் மேதை என்று சொன்ன அறிவாசன் அண்ணா அவர்கள், அண்ணா பேசுகிறார் என்று சொன்னால் பணம் கொடுத்து டிக்கெட் கொடுத்து அரங்கத்திலே ஒரு ஒரு தலைவருடைய பேச்சு கேட்கப்பட்டது என்று சொன்னால் அது நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சு தான். அவர் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்திலே பேசினாலும் அல்லது டெல்லி பாராளுமன்றத்திலே பேசியிருந்தாலும் Tamilnadu சட்டமன்றத்திலே அவர் பேசியிருக்கிற பேச்சும் திடீரென்று ஒரு அரங்கத்திலே ஒரு தலைப்பை கொடுத்து பேச சொன்னாலும் அந்த தலைப்பில் 1.5 மணி நேரம் பேசக்கூடிய மிகப்பெரிய பேரறிஞராக பெரியார் அவர்கள் திகழ்ந்து, நம்முடைய அண்ணா அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இதே நம்முடைய தலைவர் கலைஞர் 14 வயதிலே துவங்கி அவர் உடல்நலம் குன்றி வீட்டில் ஓய்வு எடுக்கிற காலம் வரையில் பேசிக்கொண்டிருந்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அவரை மாதிரி பேசக்கார கலைஞரை பொறுத்தவரையில் சில அரசியலில் அவரோடு கருத்து வேறுபாடுகள் சில கொண்டிருந்தாலும் எல்லோரும் சொன்னது கலைஞர் பேசினால் பிடிக்கும் என்று. ஏன்னா கலைஞர் திராவிட இயக்கத்தில் 100 திராவிட இயக்க தலைவர்கள் இருந்தாலும், ஆனால் திராவிட இயக்கத்தில் கலைஞர் பேசிய அளவுக்கு பொதுக்கூட்டங்கள், கலைஞர் பேசிய அளவுக்கு சுற்றுப்பயணங்கள், கலைஞர் மேற்கொண்ட அளவுக்கு சுற்றுப்பயணங்கள், கலைஞர் பேசிய அளவுக்கு பிரச்சாரங்கள், கலைஞர் பேசிய அளவுக்கு கருத்தரங்கங்கள், கலைஞர் பேசிய அளவுக்கு கவியரங்கங்கள், கலைஞர் பேசிய அளவுக்கு எந்த மேடையும் எந்த திராவிட இயக்க தலைவரும் பேசியிருக்க முடியாது. திராவிட இயக்கத்தில் அதிக மேடையை பயன்படுத்திய ஒரே தலைவர் திராவிட இயக்கத்திற்காக பேசிய தலைவர் கலைஞர் மாத்திரம்தான். அவர் பேசுகிறார்னு சொன்னார், ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு, புல்லரிப்பு, என்ன சொல்ல போகிறார் என்ற எதிர்பார்ப்பு, ஆவல் அனைத்தையும் உண்டாக்குற பேச்சை ஒரு இயக்கம், ஒரு தலைவனுடைய பேச்சு ஒரு இயக்கத்தை கட்டி போடும், வழி நடத்தும், கூட்டம் சேர்க்கும், கட்டுப்படுத்தும் என்று சொன்னால் அது இந்தியாவிலே கலைஞருடைய ஒரு பேச்சு மட்டும்தான். அவர் மாநாடுக்கு அழைக்கிறார் என்று சொன்னால் மாநாட்டில் கலைஞர் என்ன பேச போகிறார், பொதுக்கூட்டத்தில் என்ன பேச போகிறார், கண்டன பொதுக்கூட்டத்தில் என்ன பேச போகிறார் என்று கலைஞர் மீது இருந்த ஈர்ப்பு கலைஞர் பேச்சுக்கு அதிகமாக இருந்தது. கலைஞர் என்ன பேச போகிறார் என்று. இது பெரியாருடைய பாணி வேறாக இருந்தது, அண்ணாவுடைய பாணி வேறாக இருந்தது, கலைஞருடைய பாணி வேறாக இருந்தது. இப்படி மூன்று பேரும் பேசி பேசிய இவர்கள் மூன்று பேரும் கோபுரம் என்று சொன்னால் அவர்களோடு இருந்த நான் முன்னாடி குறிப்பிட்ட எல்லா தலைவர்களும் திருக்குறளை உதாரணம் காட்டியே 1.5 மணி நேரம் பேசக்கூடிய பேச்சாளராக ஐயா நாவலர் இருந்தாராம். AK Mathiyazhagan மாதிரி ரொம்ப அழகாக யாரும் பேச முடியாதான். ரொம்ப ஆவேசமாக அதே நேரத்தில் ஆங்கிலம் கலந்து பேசக்கூடியவராக ஐயா EVK Sampath இருந்தாராம். தென்றல் வீசுவதையே பேசக்கூடிய அளவிற்கு சிறுகதையை சொல்லியே ஐயா சிறுகதை மன்னன் சிற்றரசு இருந்தாராம். இப்படி ஒவ்வொரு ஒரு பாணியை கையாண்டு திராவிட இயக்கத்தை வளர்த்தார்கள். ஒவ்வொருத்தருக்கும் பாணி இருந்தது. ஐயா ஆசை தம்பி பேசினார் சொன்னால் இளம் பெரியார் ஆசை தம்பி பேசுகிறாருன்னு போஸ்டர் விட்டுவாங்களாம். அந்த அளவுக்கு அவர் பெரியாருடைய ஜாடையில பேசினாரு. இப்படி ஒவ்வொரு ஒரு பாணியை கையாண்டு மேடையை பயன்படுத்தி கொள்கைகளை மேடையிலே பேசி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து திராவிட இயக்கத்தை வளர்த்தார்கள். குறிப்பாக நம்முடைய தலைவர் Tamilnadu முதலமைச்சர், அவருடைய பாணி பார்த்தீங்கன்னா அவர் பேசினார்னா எதிரில் இருக்க இளைஞர்களுக்கு பெரிய உற்சாகம், ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கிற அளவுக்கு, ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு வரக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய தலைவராக, இதுவரையில் கண்ணியம் குறைவாக ஒரு வார்த்தை நீக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேசாத ஒரே தலைவர் நம்முடைய Tamilnadu முதலமைச்சர். எல்லோரும் மதிக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய, அது அவருடைய பாணியாக இருந்தது. இப்படி ஒவ்வொருவரும் தனக்கென்று ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மக்களிடத்தில் திராவிட இயக்கத்தின் கொள்கையை கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த சேர்ப்பு இன்னைக்கு திராவிட இயக்கம் நூற்றாண்டை கடந்திருக்கிறது. அதனுடைய சகோதர இயக்கமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய நீட்சியாக இருக்கிற திமுக இன்னைக்கு 75வது ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த பெரியாரில் துவங்கி இப்போ இருக்கிற திராவிட இயக்கத்தை முன்னணி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு இடத்திலும், அது நீதிமன்றமாக இருந்தாலும் பாராளுமன்றமாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும் பொதுக்கூட்ட மேடையாக இருந்தாலும் மக்களை ஈர்க்கிற விதத்தில் பேசியிருக்கிறார்கள், பதில் சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்களை நாம் மேற்கோள் காட்டலாம். ஒரு முறை நம்முடைய பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒரு கடவுளுடைய சிலையை உடைத்து விட்டார் என்று அவர் கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துகிறார்கள். அவர் குற்றவாளி கூண்டிலே தந்தை பெரியார் நிறுத்தப்பட்டிருக்கிறார். நீதிபதி பெரியாரை பார்த்து, இவர் நான் உடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டார், இவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தில் அவர் பெரியாரை நோக்கி வேறு வேறு கேள்விகளை சுற்றி வளைத்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனால் பெரியார் உறுதியாக சொல்லுகிறார், அந்த குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டு, ஆம், நான் தான் அந்த சிலையை உடைத்தேன், எனக்கு அதுக்கான தண்டனையை தாருங்கள், அல்ல மாற்று கருத்தே இல்லை என்று நேரடியாக நீதிபதியை பார்த்து மூஞ்சில் அடித்தது போய் சொல்லிவிடுகிறார். நீதிபதி ஒன்றும் செய்யாமல் நெளிந்து கொண்டிருக்கிற பொழுது பெரியார் அடுத்த வார்த்தை சொன்னார், இப்பொழுது நான் உடைத்திருக்கிறேன், 2 மாதம் கழித்து ஊரே உடைக்கும், எனக்கு கொடுக்குற அதே தண்டனையை அவங்களுக்கு கொடுப்பீங்களான்னு கேட்கிறார். நீதிபதியால் பதிலே சொல்ல முடியல, அவர் அதிர்ச்சி ஆயிடுறார். அவர் எதை நோக்கி சொல்றாருன்னா விநாயகர் சதுர்த்தியை நோக்கி சொல்றார். நான் ஒரு விநாயகரை உடைச்சிட்டேன்னு என்னை கொண்டு வந்து குற்றவாளிக்குள்ள நிற்க வச்சிருக்கிறீங்க, ஆனால் விநாயகர் சதுர்த்தி அடுத்த 3 நாள் கழித்து ஊரே கொண்டு போய் விநாயகர் போய் உடைப்பாங்களே, அப்போ அவங்களுக்கு தண்டனை தருவீங்களான்ட்டு. இது பெரிய நீதிபதியே சிந்திக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய தலைவராக தந்தை பெரியார் அவர்கள் இருந்தார்கள். இது பெரியாருடைய சிந்தனையை தூண்டுகிற பேச்சாக இருந்தது. நம்முடைய அறிவாசன் அண்ணா அவர்கள் பல இடத்தில் இலக்கிய நயத்தோடு இலக்கிய கூட்டங்களில், கருத்தரங்களில், பொதுக்கூட்டங்களில் அண்ணாக்கு ஈடு யாருமே வர முடியாது சொல்லக்கூடாது. அந்த அண்ணா பல நேரத்தில் ஒரு முறை அண்ணா முதல் முறை பாராளுமன்ற மேலவையில் வெற்றி பெற்று செல்கிற பொழுது அண்ணா பேசுகிற நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறார், நேரம் ஆகிட்டே இருக்கு. சபாநாயகர் மணி அடித்து முடித்து கொள்ளுங்க என்று சொல்லுகிறார். ஆனால் நேருவும் பார்த்து கொண்டிருக்கிறார், எதிர்கட்சி ஆளுங்கட்சி உறுப்பினர்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேரம் ஆகிவிட்டதுன்னு சொன்ன பொழுது அப்போ எதிரில் உட்கார்ந்திருந்த இன்னொரு எதிர்கட்சி உறுப்பினர் எழுந்து சொல்லுகிறாராம், இல்லை அண்ணாவை பேச விடுங்கள், என்னுடைய நேரத்தையும் அண்ணாவுக்கே கொடுத்து விடுங்கள், அந்த நேரத்தையும் அண்ணா எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி பேச வேண்டும் என்று பாராளுமன்ற மேலவையில் எதிர்கட்சி உறுப்பினருடைய நேரத்தையும் அண்ணாவுக்கு தரக்கூடிய அளவிற்கு அண்ணா மேலவையில் பேசுகிறார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அண்ணாவிற்கும் ஜவஹர்லால் நேருக்கும் பாராளுமன்ற மேலவையிலே ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிற பொழுது நேரு ஏதோ சொல்லிவிட்டேன்னு அண்ணா அடக்கத்தோடு எழுந்து சொன்னாராம், நேரு அவர்களே நீங்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் குட்டி கிடக்கிற செங்கல் கல் என்று அண்ணா அவர்கள் மேலவையிலே பதிவு செய்த பொழுது தன்னை அறியாமையே நேருவே புன்னகைத்து கைத்தட்டியதாக பாராளுமன்ற மேலவை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அது அண்ணா பல உதாரணம், பல புத்தகங்கள், பல ஊமைகள், பல கருத்துக்கள் அண்ணா அவர்கள் பாராளுமன்ற Tamilnadu சட்டமன்றத்திலே அண்ணா உட்கார்ந்திருக்கிற பொழுது ஒரு காங்கிரஸ் கட்சி சார்ந்த உறுப்பினர் கொஞ்சம் கூட இது இல்லாமல், அண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை, அண்ணா வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை செல்ல இருக்கிறார், அந்த நேரத்தில் சட்டமன்றம் நடக்கிறது, எழுந்து அண்ணாவை நேருக்கு நேராக பார்த்து, மிஸ்டர் அண்ணாதுரை, உங்கள் நாட்கள் என்னப்படுகிறது என்று சொல்லிவிடுகிறார். எல்லோரும் கொத்தளித்து விடுகிறார்கள், கோபப்படுகிறார்கள், எதிரில் உட்கார்ந்திருக்கிறார் முகம் சுளிக்கிறார்கள், இப்படியா பேசுவது என்று. அண்ணா அடக்கத்தோடு பொறுமையாக எழுந்து சொன்னாராம், நான் வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் அளந்து வைக்கிறேன் என்று அந்த உறுப்பினருக்கு பதில் சொன்னாராம். இது என்ன, திராவிட இயக்க தலைவருடைய பேச்சு எதிராளியும் கவரக்கூடிய பேச்சாக தான் நம்முடைய திராவிட இயக்க தலைவருடைய பேச்சு இருந்தது. இதே தலைவர் கலைஞர் அவர் பேச்சுக்கு அவர் சட்டமன்றத்திலே, பொதுக்கூட்டத்திலே, பத்திரிகையாளர் மண்டபத்திலே அவருக்கு ஈடு ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம். ஒரு முறை சட்டமன்றத்தில் எழுந்து மாயவரம் கிட்டப்பா என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் கலைஞரை பார்த்து கேட்கிறார், அவர் கோரிக்கை வைக்கிறார் சட்டமன்ற முதலமைச்சரை பார்த்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாயவரத்தில் விமான நிலையம் வருமா? இதுதான் கேள்வி. கலைஞர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், கிட்டப்பா அது உனக்கு கிட்டாதப்பா அப்படின்ட்டு. உடனே எல்லோரும் அது நகைச்சுவை பதில்னா எல்லோரும் கைதட்டி ஆரவாரம் செய்தார்களாம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எழுந்து முதலமைச்சரை பார்த்து கேட்கிறார், கலைஞரை பார்த்து கேட்கிறார், காஞ்சி காமாட்சிக்கு அசையும் சொத்து எவ்வளவு? கேட்ட MLA பேர் வந்து மீனாட்சி. அவர் எழுந்து கேட்கிறார், காஞ்சி காமாட்சிக்கு அசையும் சொத்து எவ்வளவு, அசையா சொத்து எவ்வளவு அப்படின்ட்டு. கலைஞர் சிரிச்சுக்கிட்டு சொன்னாராம், காமாட்சியின் சொத்துக்களை சொன்னால் மீனாட்சிக்கு பொறாமை வந்துவிடும் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா கேட்டவர் மீனாட்சின்றதால. ஒரு முறை 96 நினைக்கிறேன், ஈஸ்வரன் ஒரு MLA, Tamil மாநில காங்கிரஸை சார்ந்த MLA, அவர் சட்டமன்றத்தில் எழுந்து கலைஞர் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவுடன் அவர் எழுந்து கலைஞரை பார்த்து கேட்கிறார். அவர் கேட்டவர் பேர் ஈஸ்வரன். அவர் என்ன கேட்கிறாரு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்து எல்லா பொருளுக்கும் வரி விலக்கு அளித்து விட்டீர்கள், மகிழ்ச்சி, நன்றி, வரவேற்கிறோம். எல்லா பொருளுக்கும் வரி குறைத்த நீங்கள் விபூதிக்கு வரி குறைப்பீர்களா? இதுதான் கேள்வி. கேட்டவருடைய பெயர் ஈஸ்வரன். கேட்ட கேள்வி விபூதிக்கு வரி குறைப்பீர்களா அப்படின்ட்டு. கலைஞர் எழுந்து கொண்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அந்த சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து, அந்த ஈஸ்வரனே கேட்ட பிறகு இல்லை என்று சொல்வேனா? அந்த ஈஸ்வரனே கேட்ட பிறகு இல்லை என்று சொல்வேனா? விபூதிக்கும் வரி ரத்து, உடன் சேர்த்து நாமக்கட்டிக்கும் வரி ரத்து அப்படின்னார். இதுதான் கலைஞர். கலைஞர் ஒரு முறை எம்ஜிஆர் முதலமைச்சர், அவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வைரவேல் காணாமல் போயிடுச்சான். காணாமல் போன மூணாவது நாள் கோயில் அதிகாரி சிவசுப்பிரமணியத்தை வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. நம்முடைய தலைவர் என்ன பண்ணுறாரு, அந்த கொலை பண்ணவங்களை கைது பண்ணணும், வைரவேலை மீட்கணும்னு சொல்லி மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கும் நீதி கேட்டு நெடும்பயணம் போகிறார். கலைஞர் 17 நாள் நடந்து போகிறார். போகிற ஊர்லாம் கூட்டம், அப்படியே போய் திருச்செந்தூர் போய் சேர்றதுக்கு 17 நாள் ஆகுது. 17வது நாள் கண்டன பொதுக்கூட்டத்தை கலைஞர் பேசுகிறார்.
வேலை திருநவங்களை கண்டுபிடிக்கணும், கொலை பண்ணவங்களை கொலையாளிகளை கைது பண்ணணும்னு பேசிட்டு கலைஞர் சென்னைக்கு வந்துடுறாரு. இந்த சம்பவம் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து Tamilnadu சட்டமன்றம் கூடுது. எம்ஜிஆர் ஆளுங்கட்சி முதலமைச்சராக உட்காந்துருக்கிறார், எதிரில் கலைஞர் உட்காந்துருக்கார். எம்ஜிஆரும் கலைஞரும் எதிர் எதிரில் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ கலைஞர் எம்ஜிஆர் கிட்ட நல்ல பேர் வாங்கணும்ன்ட்டு அதிமுகவில் இருக்கிற அதிமுகவுடைய சென்னையில் வெற்றி பெற்ற முதல் சட்டமன்ற உறுப்பினர், சென்னையில் முதல் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் இருந்து எழுந்த என்ன பண்ணுறாரு, எம்ஜிஆர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றக்காக அவர்கிட்ட அவரை குஷிப்படுத்தினா சந்தோஷப்படுத்தினா தனக்கு அமைச்சர் பதவி தருவார்னு நினச்சிக்கிட்டு அவர் எழுந்து என்ன பண்ணுறாரு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, திமுகவுடைய தலைவர் திருச்செந்தூருக்கு போனார், திமுகவுடைய தலைவர் திருச்செந்தூருக்கு போனார், ஆனால் இவர் வந்ததை விரும்பாத முருகப்பெருமான் ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்துட்டாருன்னார். உடனே எல்லா ஏடிஎம்கே MLA யும் கை தட்டுறாங்களாம், பரவாயில்ல இவர் கலைஞரே வந்து கிண்டல் பண்ணிட்டார் அப்படின்ட்டு. திமுக தலைவர் திருச்செந்தூருக்கு போனார், இவர் வந்ததை விரும்பாத முருகப்பெருமான் ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்துட்டாருன்ட்டு. திமுக எல்லாம் கோவப்பட்டு எழுந்திருப்பது கலைஞர் அமைதியாக எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு எழுந்துட்டு எம்ஜிஆரை பார்த்து சொன்னாராம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நான் மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு நீதி கேட்டு நெடும்பயணம் போனது வேல் காணவில்லை என்று சொல்லி, நான் நடந்து போனது வேல் காணவில்லை என்று சொல்லி, ஆனால் ஆளுங்கட்சி உறுப்பினர் பேசியப்பதான் தெரிகிறது அங்கு முருகன் சிலையே காணாமல் போயிருக்கிறது என்று கலைஞர் சொன்ன உடனே அப்போதான் எம்ஜிஆர் வந்து சொன்னாராம், மக்கள் மன்றமாக இருந்தாலும் மேலவையாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும் என் நண்பன் கலைஞரை வெல்வதற்கு இன்னொருவன் பிறந்து வர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கலைஞருடைய பேச்சை எம்ஜிஆர் பாராட்டிய வரலாறெல்லாம் உண்டு. இன்னைக்கு அதே பாணி நம்முடைய Tamilnadu முதலமைச்சர் Tamilnadu சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், தீவிர எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், பிடிக்காதவர்கள், விரோதிகள், தோழமை கட்சி யார் கேள்வி கேட்டாலும் அவருடைய கேள்விகளை உள்வாங்கி கொண்டு எல்லா தரப்பு மக்களும் அதிகாரிகளும் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு பதில் தரக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு Tamilnadu சட்டமன்றத்தில் பேச்சை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அது பத்திரிகையாளர் மன்றம் பத்திரிகையாளரை சந்திக்கிற சந்திப்பாக இருந்தாலும் சரி, கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, ஏன் இப்பொழுது தந்தை பெரியாருடைய படத்தை அமெரிக்கா லண்டன் பல்கலைக்கழகத்தை திறந்து வைத்து பேசிய பேச்சாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவருடைய பேச்சு மிகப்பெரிய வைரலாகி இருக்கிறது. பெரியார் யார் என்பதை உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் தெரிந்து கொள்ள வேண்டிய அளவிற்கு நம்முடைய Tamilnadu முதலமைச்சர் மிக சிறப்பான முறையில் பேசியிருக்கிறார். அந்த பேச்சு இன்னைக்கு மில்லியன் கணக்கில் பார்க்கப்பட்டிருக்கிறது. இதுக்காக நம்முடைய இளைய தலைவர் அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள், அவருடைய பேச்சு, அவருடைய துணி, அவர் பதில் சொல்லுகிற அந்த ஸ்டைல், அவர் அந்த போகிற கிடுக்குப்பிடி கேள்வி அனைத்தும் பார்க்கிற போது பத்திரிகையாளர்கள் அவங்க தாத்தா மாதிரியே பேசுகிறாரு, துடுக்குன்னு பதில் சொல்கிறாரு, கலைஞர் மாதிரியே பேசுகிறார், கலைஞர் மாதிரியே பதில் சொல்கிறார், கலைஞர் மாதிரியே நையாண்டி பண்ணுறார், கலைஞர் மாதிரியே கிண்டல் பண்ணுறார், கலைஞர் மாதிரியே சுருக்குன்னு குத்துறார், கலைஞர் மாதிரியே சிரிச்சுக்கிட்டே பத்திரிகையாளரை ஹேண்டில் பண்ணுறாருன்ட்டு இன்னைக்கு ஒரு இளைய தலைவராக இருந்து கொண்டு மக்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பேசுகிற ஒரு தலைவனாக நம்முடைய இளைய தலைவர் அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் இருக்கிறார். இதை சொல்வது காரணம், பெரியாரிலே துவங்கி நம்முடைய அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் வரையில் எல்லோரும் மக்கள் மன்றத்தில் போய் பேசி பேசி பேசிதான் திராவிட இயக்கத்தை வளர்த்தார்கள். தத்துவம் பேசி ஐயா டி.கே. சீனிவாசன் திராவிட இயக்கத்தை வளர்த்தார். பேரே தத்துவ மேதை டி.கே. சீனிவாசன் என்று சொல்லப்பட்டது. இப்படி பல பேரை அடையாளம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திராவிட இயக்கம் வளர்ந்ததுக்கு காரணம், விருட்சமானதுக்கு காரணம், பல கிளைகளாக பிரிந்ததுக்கு காரணம், பல ஆதிக்க சக்திகள் எந்த முயற்சி எடுத்தாலும், பல சட்டங்கள் போட்டாலும், எந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாலும், எவ்வளவு நெருக்கடி தந்தாலும், எப்படியெல்லாம் நம்மை வீழ்த்த வேண்டும் சதி திட்டம் போட்டாலும் திராவிட இயக்கத்தை வீழ்த்த முடியாததுக்கு ஒரே காரணம் இந்த இயக்கம் பேசி பேசி வளர்ந்த இயக்கம். இன்னும் வளரும், வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.